நான் முதல்ல பிரச்சனைக்கு வர்றேன், அப்புறம் எங்களை பற்றி சொல்கிறேன். காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன வீடியோனா, ஒரு கணவன் ஒரு மனைவி தம்பி உள்ள அந்த அம்மா பாட்டுக்கு சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் திராவிட மாடலோடைய சாதனை, நம்ம புரிஞ்சுக்கணும். சமைச்சிட்டு இருந்துச்சு. உள்ள போனார் வேகமா, தலைமயிரை பிடிச்சி இழுத்தாரு, லெஃப்ட் காலில் ஒரு உத விட்டார். வெளியில வந்து பொத்துன்னு அந்த அம்மா விழுந்துச்சு. நான் கூட நினைச்சேன், அட பாவி, இப்படி ஒரு குடும்ப வன்முறையா ஒரு வீட்டு பிள்ளைய போட்டு அடிக்கிறாரு, இதற்கு காரணமானவன் யார், ஒருவேளை குடிச்சிட்டு இருக்கிறாரோ அப்படின்னு பார்த்தேன் தம்பி. இல்ல, ஏண்டி முனுசாமி பொண்டாட்டிக்கு 1000 ரூபா வந்துருச்சு, உனக்கு மட்டும் ஏன் வரல? அந்த அம்மா பதறி போய், நான் எப்பயே எழுதி வச்சேங்க, அவங்க கேட்ட சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தங்க, ரேஷன் கார்டு கேட்டாங்க, 12 பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தங்க, 12 பேங்க் அக்கௌண்ட்லையும் வரலங்க, நான் என்னங்க பண்ணட்டும் அப்படின்னா அந்த ஆள் சொல்றான் பாருங்க, ஏண்டி நீ தகுதியான குடும்ப தலைவி இல்லைன்னு அரசாங்கமே அறிவிச்சிருச்சு, நீ வேணாண்டின்ட்டா, நீ வேணாம். நான் சொன்னா பரவாயில்லடி, ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, உனக்கு முத்திரை குத்திட்டார், உனக்கு 1000 ரூபாய் தரல, அப்ப நீ தகுதியான குடும்ப தலைவி இல்லை அப்படின்னு கவர்மெண்டே அறிவிச்சு விட்டுருச்சு, இனிமே உனக்கு இங்க வேலை இல்லை, முட்டை சட்டையெல்லாம் கட்டிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு போன்ட்டாங்க. அந்த அம்மா வெளில, டேய் கொடுக்குறதா கொடுக்குறீங்க, எல்லாத்துக்கும் கொடுங்கடா, எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை போட்டு அடிக்கிறார். ரெண்டு பேரும் ஒளிச்சு கூட வந்தாங்க. ஒளிச்சு கூட வந்து, என்னப்பா இது 1000 ரூபா வந்தா என்னப்பா, வரலன்னா என்னப்பா, இதை வச்சாப்பா நம்ம பொழைக்க போகிறோம், அதுக்கு போய் கட்டின பொண்டாட்டி அடிக்கிறார். ஏன்டா டேய், ஓம் பொண்டாட்டியெல்லாம் தகுதி உள்ளவளா இருக்கும்போது என் பொண்டாட்டிக்கு தகுதி இல்லையான்னு போட்டு அடிக்கிறான். அவன் எந்த ரூட்ல போனாலும் சுத்தி வர்றான். இதுக்கு காரணம் யாரு? அதுலயும் கலைஞர் உரிமை தொகை. நாங்க நிறைய கேட்டோம், ஏங்க ஒண்ணுமே இல்லாத கலைஞர் பேரை வச்சீங்க, உங்க அப்பான்னு வச்சீங்களா, முன்னாள் முதலமைச்சர்னு வச்சீங்களா? அப்படி வைக்கிறதாக இருந்தால் ட்ரெயினுக்கே காசு கொடுக்காம கள்ள ட்ரெயின் ஏறி வந்துட்டு, ட்ரெயினை கள்ள ட்ரெயின்ட்டாங்க, கள்ளத்தனமா இவங்க ஏறி வந்துட்டு அவங்க எழுதுறவாங்களாம். அவ்வளவு முத்தமிழ் அறிஞர் இவர் கள்ளத்தனமா வந்துட்டு ட்ரெயினை கள்ள ட்ரெயின்ட்டாங்க. ட்ரெயினுக்கு காசு கொடுக்காம, தொடர்வண்டிக்கு பணம் கொடுக்காம சென்னையை நோக்கி 4 புத்தகங்களோடு 2 வேட்டியோடு போனவங்க இன்னைக்கு ஆசியாவிலே 5வது பெரிய பணக்கார குடும்பமா இருக்கிறீங்களே, அந்த காசை எடுத்து கொடுத்துட்டீங்களோ அப்படின்னு கேட்டா இல்ல. அப்புறம் ஏங்க கலைஞர் உரிமை தொகைன்னு பேர் வச்சிங்க? அவர் முன்னாள் முதலமைச்சருங்க, முத்தமிழ் காவலன், அதனால அவர் பேரை வச்சோம். அரசாங்கம் நடத்தக்கூடிய திட்டங்களுக்கு அவர் பேர் வைக்கிறதுல என்ன தப்பு? தப்பே கிடையாது. நான் சொல்றேன் தப்பு கிடையாது, சரிதான். கலைஞர் மகளிர் தொகை தான் வச்சிருக்கணும். அதே போன்று நீங்கள் நடத்துகின்ற டாஸ்மாக் கடைகளுக்கு கலைஞர் டாஸ்மாக் கடை என்று வைத்து விடுங்களேன். ஏன்னா நியாயமா பேசணுமா இல்லையா? இதுக்கு வைப்பாங்களாம், அதுக்கு வைக்க மாட்டாங்களாம். ஏன்? அடுத்த தலைமுறை வந்தா காரி துப்போம். வடிவேலு ஒரு படத்துல எச்சில குளிச்சுட்டு வருவா தெரியுமா, அந்த மாதிரி.
இதுல நமக்கு என்ன வைத்தறிச்சல் பாருங்க. 2 கோடியே 25 லட்சம், 20ல இருந்து 25 லட்சம் குடும்பங்கள் இருக்கு. இந்த 2 கோடியே 25 லட்சம் குடும்பத்துல வீட்டுக்கு ஒரு குடிநோயாளி இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு ஒருவர் கொடுக்கக்கூடிய அந்த 12,000 மொத்தமாக வாங்கி கொண்டு 1 கோடி பேருக்கு மட்டும்தான் நாங்க தருவோம். பாக்கி மீதமுள்ள 1 கோடியே 20 லட்சம் குடும்பத்தில் உள்ள பெண்கள் தகுதியற்ற பெண்களாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஓட்டு வாங்கும் போது இந்த தகுதி இருக்கக்கூடிய 5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தா கிடையாது, இருசக்கர வாகனம் வச்சிருந்தா கிடையாது, கார் வச்சிருந்தா கிடையாது, 10 ஏக்கர் புஞ்ச நிலம் வச்சிருந்தா கிடையாது, 300 யூனிட் ஒரு மாசத்துக்கு கரண்ட் பயன்படுத்தினா கிடையாது. அவர்கள் மட்டும் தான் திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு அறிவிப்பு கொடுத்துக்கணுமா இல்லையா? அதை விட்டு விட்டு வாக்கு வாங்கும் போது ஒட்டுமொத்தமாக பெண்கள், அதுல இந்த லிப்ஸ்டிக் போட்ட பஸ் ஒன்று வரும் பாருங்க, பெண்களுக்கு பேருந்தில் இலவசம் இலவசம். நானும் ஒரு நாள் என்ன பண்ணேன், இந்த இலவச பேருந்து இலவச பேருந்து சொல்றாங்கன்ட்டு காரைக்கால்ல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஏறுவோன்னு ஏறி உட்கார்ந்துட்டேன் தம்பி. அன்னைக்கு பார்த்து மழை சோன்னு கொட்டுது, கையில கொடை இல்லை. நம்ம தான் பஸ்ஸில் போறோமே, எதுக்கு கொடை அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போனா நான் ஒரு ஆள் தான் அறிவு கெட்ட ஆளா இருந்திருப்பேன் போல, அம்புட்டும் கொடையோட உட்காந்துருக்கு. தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க டெய்லி போறாங்க பாருங்க. நீங்க மழை வந்தாலும் மழை வரலனாலும் எல்லாரும் கொடை வச்சிருக்கணும். பேருந்து அந்த கண்டிஷன் துறை எது இந்த பஸ் நடத்துறதுல போக்குவரத்து துறையில பல்லாயிரம் கோடி கடன், அவங்களுக்கு இன்னும் பிஎஃப் பணம் கொடுக்கல. ஆனாலும் என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக ஆகையினாலே அந்த வகையிலே ஆக எதையாச்சும் சொல்லுப்பா, ஒண்ணு ஆக இல்ல அந்த வகையில இல்ல அடுத்த பேச்சு எதுவும் வர மாட்டேது, கடைசி வரைக்கும் இதுதான். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் நாங்கள் சரியான ஆட்சி தர்றோம். இந்த பகுதியில் விவசாய பெருங்குடி மக்கள் வாழ்றீங்க, நிறைய நிறைஞ்சிருக்கிறீங்க, செழித்து வாழக்கூடிய பகுதியாக இருக்கு. காவிரியினுடைய கடைமடை வரக்கூடிய பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கெல்லாம் காவிரியிலிருந்து தண்ணி வரல. கர்நாடக அரசு நான் தண்ணி தரமாட்டேன் என்று சொல்றான். அங்க ஆள்றது யாரு? திமுகவை சேர்ந்த மனசு நல்ல மனசு உடையவர்கள், அறிவு சிறந்த அறிவாளிகளை பார்த்து நான் கேட்கிறேன். ஆக பெரியவர்களே, கர்நாடகத்தில் ஆட்சி ஆளக்கூடியவர்கள் யார்? காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் தானே. அந்த கூட்டணி கட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் இருந்து காவிரி நதிநீரை பெற்றுத்தராத திராவிட முன்னேற்ற கழகம் வரக்கூடிய 2024 தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை தன் முதுகில் தூக்கி கொண்டு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வரும். என்ன செய்ய போறீங்க தமிழர்களே? அவர்கள் எப்படி தெரியுமா மதிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க? அதிகபட்சம் ஒரு குவார்டர், ஒரு கோழி பிரியாணி ஓட்டுக்கு 1000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் பணம், அவ்வளவுதான் அவங்க நம்மளை வச்சிருக்க மதிப்பீடு. ஏன் மரியாதைக்குரிய அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களை நான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கே டஃப் கொடுப்பாருன்னு சொன்னேன்? இவர் இங்க அமைச்சர், அவர் அங்க முதலமைச்சர், இவர் பையன் எங்க சேர்மன், அவங்க பையன் அங்க விளையாட்டுத்துறை அமைச்சர், இவர் மருமகன் இங்க ஒரு பெரிய பொறுப்பாளர், அவர் மருமகன் அங்க ஒரு பெரிய பொறுப்பாளர், இவர் ஒரு பெரிய சம்பாத்தியம், அவர் ஒரு பெரிய சம்பாத்தியம். நான் ஏன் முதலமைச்சரை விட அப்படின்னு சொன்னேன்னா, எல்லா திட்டத்திலும் ஐயா ஸ்டாலினுக்கு 15% தாங்க கமிஷனு, அண்ணனுக்கு மட்டும் தான் 30.
30. நீங்க ஒரு கட்டுமானம் கட்டுங்க, உடனே 2 ஐயரை கூப்பிட்டுருவாரு. என் தங்கச்சி சொன்ன மாதிரி அவங்க சுவாகா, இவங்க சுவாகா, மக்கள் பணம் சுவாகா, அம்புட்டு சுவாகா. ராமநாதபுரத்தில் மோடி போட்டிட்டார்னா அவரை எதிர்த்து நான் போட்டியிடுவேன் அப்படின்னு எங்க அண்ணன் சீமான் சொல்லிட்டார். உடனே என்ன சொல்லிட்டாங்க, இவர் ஓட்டை பிரிக்கிறார், இவர் பிஜேபியோட பி டீம். தெலுங்கானாலாம் இருக்கு பாருங்க, தெலுங்கானா பகுதியில், இன்னும் மேற்கு வங்கம் இருக்கு பாருங்க. இந்த இந்தியா கூட்டணியிலேருந்து கம்யூனிஸ்ட் தனியாக போய் போட்டியிட போதான். இப்போ இதுக்கு பேர் என்னங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இதுக்கு பேர் என்ன? முற்று முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்கு செய்தது என்ன? 38 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கு. 30 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கு. நாங்க பாலாறும் தேனாரும் ஓடணும்னு சொல்லல. குறைஞ்சபட்சம் படித்தவர்களுக்கான வேலை, நல்ல சாலை, படிக்கிற சரியான கல்வி, குடிக்க தண்ணீர், நல்ல மருத்துவம், நல்ல குடியிருப்பு, நல்ல கட்டுமான வசதி, இதையாவது செய்து கொடுத்தது உண்டா இது வரைக்கும்? ஒரே ஒரு கிராமத்தை குடிசைகளே இல்லாத பகுதியாக இவர்கள் மாற்றிய வரலாறு உண்டா? ஆனாலும் அந்த கட்சியில போய் நின்றுட்டு இருக்கீங்க. பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு வேலைக்கு 5 லட்சம் ரூபாயில இருந்து 10 லட்சம் ரூபா. அந்த வேலை என்னாச்சும் வாங்கி கொடுக்கலாம்ல, ஒரு அமைச்சர் தானே, ஒரு கையெழுத்து போட்டா வேலை கொடுத்துட்டு போறாங்க. வாங்கிக்கிட்டு கட்சிக்காரர்களிடமே பணத்தை வாங்கி கொண்டு அவர்களுக்கு இன்னும் வேலை வாங்கி தரல. காசு கொடுத்தா தான் வேலை. அப்ப இங்க பணம் படித்தவர்கள் மட்டும்தான் வாழ முடியும். இது ஒரு பக்கம். இந்த போர்டு இருக்கு பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்களேன், 15 லட்சம் கம்பெனி. இவங்க 1000 ருபீஸ், அவங்க லேக்ஸ். 15 லட்சம், 15 லட்சம் போட்டுருவோம் உங்க வங்கி கணக்குல. நாங்க எல்லாரையும் உங்களை செமையா வாழ வச்சிருவோம். தேர்தல் வந்தோடனே சிலிண்டர் 200 ரூபா குறையுது. தேர்தல் வந்தோடனே மக்களவையில பெண்களுக்கான மசோதா கையெழுத்தாகுது. ஏன்? இது ஒரு பக்கம். இந்த ஊழல் லஞ்சத்துல அரசியல்வாதிகள் திளைக்கலாம். ஆனா ஊழல்வாதிகளை தொடர்ந்து தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய மக்களை என்னவென்று சொல்வது? சிஏஜி, இந்தியாவினுடைய தணிக்கை குழு ஒரு அறிக்கை சொல்றான், 7 லட்சம் கோடி பிஜேபி திருடி இருக்கு இந்த 9 ஆண்டு காலத்துல. 7 லட்சம் கோடி. தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் 9 லட்சம் கோடி. ஒரு மாநிலத்தினுடைய கடன் அளவிற்கு ஒரு கட்சி திருடி இருக்கிறது. ஒரு சாலை போடுறாங்க, 1 கிலோமீட்டருக்கு துவாரகா விரைவு கட்டுமான திட்டம்னு சாலை போடுறாங்க. அந்த சாலைக்கு 1 கிலோமீட்டர் சாலை போட எவ்வளவுங்க ஆகும்? இன்ஜினியரிங் படிச்சவங்க எல்லாம் நிறைய பேர் நிப்பீங்க, சொல்லுங்க. சிவில் படிச்சவங்க எவ்வளவு ஆகும்? 18 கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க. 18 கோடி. 1 கிலோமீட்டர் சாலையை 250 கோடிக்கு கட்டியிருக்கிறார். யாரு? நம்ம ஜி.
250 கோடி ஒரு கிலோமீட்டர் சாலை. இந்த டோல்கேட் போட்டு வசூல் பண்றாங்க தெரியுமா? அந்த டோல்கேட் கட்டணத்துல சட்டத்துக்கு மீறி மக்களிடம் அதிகமாக வசூலிச்ச கட்டணம் 132 கோடி. இந்த பாரத் மாலான்னு ஒரு திட்டம் வந்தது, அது எல்லாவற்றையும் சேர்த்து 7 லட்சம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க. நான் எளிய தாயின் மகன், போட்டிருக்க கோட்டு மட்டும் 7 லட்சம் ரூபாயாப்பா. மொத்தமா என் வீட்டை வித்தாலே 2 லட்சம் ரூபாய்க்கு மேல போகாது. சத்தியமா சொல்றேன். 7 லட்சம் ரூபாய்க்கு தினசரி போட்டு கழட்டக்கூடிய ஒரு கோட்டு யார் பணம்? வெளிநாடு சுத்தி பார்த்த தொகை மட்டும் 400 கோடி. இங்க உண்மையிலேயே 4 லட்சம் இருந்தால் நல்ல வீடு கட்டி வாழ முடியுமா முடியாதா? இந்த மக்களுக்கான அரசை தேர்ந்தெடுத்து வைக்க தெரியாமல் நாம் வாக்கு செலுத்தியதுதான் என்னவா நாம இங்க இருக்கிறோம்? ஏன் naamtamilar katchi இந்த தளத்துல 13 ஆண்டு காலம் யாரோடும் கூட்டணி வைக்காம போராடிட்டு இருக்கு? ஏன் இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளம் இந்த கட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கு? யோசிச்சு பார்த்தோமா? என் தங்கச்சி சொன்ன மாதிரி நீங்க ஏன் அதிமுகவோட கூட்டணி வைக்க கூடாது, நீங்க ஏன் அந்த அவங்களோட கூட்டணி வைக்க கூடாது? எங்க அண்ணன் சொன்னார், மேடையிலே உட்காந்துட்டு இவன் தான் மண்ணை திருடுறவன், இவன் தான் மலையை திருடினவன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒத்துப்பாங்களா? நிச்சயமாக சொல்லுவோம். naamtamilar katchi உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னுடைய நிலத்தையும் என்னுடைய வளத்தையும் பாதுகாத்து தமிழர் நிலத்தை தமிழனே ஆள வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது. நீங்க நினைக்கலாம், என்னங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? ஐயா கருணாநிதி தமிழ் இனத்துக்கே தலைவருங்க அவரு. அவர் ஆளலையா? எம்ஜிஆர் ஆளலையா? ஜெயலலிதா ஆளலையா? அவர் பிள்ளை ஸ்டாலின் ஆளலையா? நீங்க ஜெயலலிதா பிள்ளைன்னு கண்டினியூவா எடுத்துக்காதீங்க. கலைஞரோட பிள்ளை ஆளலையா? அவர் மகன் இப்ப உதயநிதி அவர்கள் வரலையா? அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா? ஆமாங்க, இவங்க யாருமே தமிழர்கள் இல்லை, யாருமே தமிழர்கள் இல்லை. ஐயா கருணாநிதி ஓங்கோல்ல இருந்து வந்தவர், பிறகு எங்க ஊர்ல இருந்து சொல்லிவிட்டாங்க தெரியுமா தம்பி, திருவாரூரின் தேரேன்ட்டாங்க. யார? உதயநிதிய. திருவாரூருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? யார் ஒருவரும் கேட்கலையே, நாம தான் கேள்வியே கேட்கலையே. திருவாரூருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஊர் எங்க இருக்கு? திருக்குவளையில இருக்கு. தம்பி தொகுதி படி பார்த்தீங்கன்னா அது கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி. திருவாரூர் தேரே ஆரூரின் சோழரேன்றாங்க. ஓங்கோல்லேருந்து ஓடி வந்த சோழர்கள் இவர்கள் தான் சோழர்கள் என்றால் அப்ப நாங்க யார் ஐயா? கரிகாலனுடைய பிள்ளைகள், ராஜராஜ சோழனுடைய பிள்ளைகள், ராஜேந்திர சோழனுடைய வாரிசுகள். நாங்கள் யார்?
கேள்வியே கேட்கல நாம. ஐயா கலைஞர், அவருக்கு பின்னாடி வந்த எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, அவருக்கு பின்னால் இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின், இவர் யார் ஒருவரும் தமிழர் அல்ல. உங்கள் வீட்டை நீங்கள் ஆளாது மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுப்பது எவ்வளவு அநியாயமோ அது போன்று தான் உங்கள் நிலத்தை இன்னொருத்தவர் ஆழ்ந்து கொண்டிருப்பது. நீங்க போய் ஆந்திரால ஒரு தமிழன் முதலமைச்சர் ஆயிட முடியுமா? தெலுங்கானாவில் ஆயிட முடியுமா? கேரளாவில் ஆயிட முடியுமா? கர்நாடகாவில் ஆயிட முடியுமா? ஏன் அங்க தமிழர்கள்லாம் வாழலையா? வாழ்ந்து கொண்டிருந்த போதும் ஒரே ஒரு பிரதிநிதித்துவத்துக்கே பல்லாண்டு காலம் போராடுறோம். இங்க எத்தனை அமைச்சர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறார்கள்? ஒரே ஒரு அமைச்சர் மற்ற மாநிலங்களில் போய் வாங்கிட்டு வாங்க. என் மாநிலத்தில் எடுக்கக்கூடிய மின்சாரம் எல்லா மாநிலத்துக்கும் பொது. என் மாநிலத்தில் தயாரிக்கப்படுகின்ற அணுமின் நிலைய மின்சாரம் எல்லாருக்கும் பொது. ஆனா கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் கர்நாடகாரங்களுக்கு மட்டும், கேரளாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் கேரளாக்காரங்களுக்கு மட்டும். தமிழர்கள் இழித்தவாயர்களாக போனதுக்கான காரணம் ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆளாமல் போனதுதான். அதற்காக உருவெடுக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. என்ன பார்க்கப்படுறோம் நாம? தெருவங்கு சாராய கடைங்க. ஒரு நாடு எப்படி நடக்கணும், ஒரு ஆட்சியாளன் எப்படி நடக்கணும்? ஒரு ஆட்சியாளன் ஒரு நாட்டில் உற்பத்தியை பெருக்கணும், மக்களுக்கு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்ப 7000 கோடி ஒதுக்கி இருக்கீங்க பெண்களுக்கான உரிமை தொகை, மாசம் 1000 ரூபா அப்படின்னு 7000 கோடி ஒதுக்கியிருக்கீங்க. இந்த 7000 கோடிக்கு கிராமங்கள் தோறும் சிறு குறு தொழிற்சாலைகளை, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி 100 பெண்களுக்கு வேலை கொடுக்க முடியும், 200 பெண்களுக்கு வேலை கொடுக்க முடியும். தினசரி ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை கொடுக்க முடியும். ஒரு ஊர்ல பனை மரங்கள் நிறைய இருக்கு, பனை பொருட்களை தயாரிக்க முடியும், பாகு காய்ச்ச முடியும், அதுல இருந்து கல் தயாரிக்க முடியும், அதுல இருந்து பனை ஓலைகள்ல நிறைய சிற்பங்கள் தயாரிக்க முடியும், அதனோட அதன கைவினை பொருட்கள் தயாரிக்க முடியும், பதனி தயாரிக்க முடியும், எத்தனையோ விடயங்கள் செய்து முடிக்க முடியும். ஒரு 20 பேர் 20 பேருக்கான வேலை, அவர்களுக்கான 8 மணி நேரம் வேலை, உழைப்பிற்கேற்ற சம்பளம், நல்ல செம்மாந்த வாழ்வு வாழ வைக்க முடியுமா முடியாதா? எதுக்கு 1000 ரூபா கொடுக்குற நீ? அந்த 1000 ரூபாயை வாங்கிக்கிட்டு ஒரு அம்மா பேசுது, நாங்கள் இத்தனை காலம் உரிமையற்றவர்களாக இருந்தோம், இந்த 1000 ரூபாய் வந்த பிறகுதான் நான் உரிமையை உணர்வதாகவே உணர்கிறேன். நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் வீட்டில் வேலை செஞ்சோம், எங்கள் வேலையை யாருமே மதிக்கல. இன்னொன்று, இந்த 1000 ரூபாய் வந்த பிறகுதான் ஒரு வட்டமாக போட்டு வச்சுருந்தாங்க, நான் எடுத்துகிட்டு வரலான்னு தான் மறந்துட்டேன். இந்த 1000 ரூபாயை வச்சு என்னெல்லாம் செய்யலான்னா, கல்வி கட்டணம் செலுத்தலாம் 1000 ரூபாயை வச்சு. எந்த காலேஜில்ங்க ஃபீஸ் 1000 ரூபா வாங்குறாங்க? எந்த பள்ளிக்கூடத்தில் வாங்குறாங்க? எல்கேஜிக்கு 25,000 வாங்குறாங்க. ஏபிசிடி தானே சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு 25,000 ரூபா.
மாசம் இந்த 1000 ரூபாயை வாங்கி கல்வி கட்டணம் செலுத்தலாமா? 25 கிலோ அரிசி வாங்கலாம் எழுதியிருக்கிறாங்க. 25 கிலோ அரிசி வாங்கலாம், 9.75 லிட்டர் பெட்ரோல் போடலாம் அதில் எழுதியிருக்கு. மருத்துவ செலவுக்கு பயன்படுத்தலாம். நல்ல அரசு மருத்துவமனையில் நல்ல மருத்துவம் கிடைத்தால் நான் மாசம் ஏன் 1000 ரூபாய் மருந்துக்கு செலவு பண்ணணும்? ரேஷன் கடையில் போடப்படுகின்ற அரிசி சரியாக போடப்பட்டால் நான் 25 கிலோ அரிசியை நான் ஏன் போய் கடையில் வாங்கினேன்? அண்ணே, இந்த 10 ரூபா பாலாஜின்னு செந்தில் பாலாஜி மட்டும் சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. 10 ரூபா செஞ்சி மஸ்தான்னு சொல்லுங்க. அவர் நெல் கொள்முதல் நிலையத்தில் மூட்டைக்கு 10 ரூபா வாங்குறார். எல்லாம் 10 ரூபா கேஸுங்க, எல்லாம் 10 ரூபா கேஸ். இந்த 10 ரூபா எங்கே வாங்குவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். 10 ரூபா கேஸ் எல்லாம் ஒரு மூட்டைக்கு அவன் விளைச்சி உழுது பாடுபட்டு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி கால் கடுக்க நின்று காட்டுலையும் மேட்டுலையும் உழுது வந்த நெல்லுக்கு அந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் 10 ரூபா. ஜெயிலர் படம் 100 நாள் ஓடிச்சோ ஓடலையே எனக்கு தெரியாது. வருகின்ற லியோ படம் 100 நாள் ஓடுமா ஓடாதா தெரியாது. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி 100 நாள் ஓட்டி இருக்கிறார். இப்போ வரைக்கும் வாய் திறக்கல. திறப்பமா நாங்க? உள்ள சிப்பு வச்சிருக்கியான். எப்ப பதில் பேசினாலும் பொத்தான் அமைக்கிறோம், டப்புன்னு வெடிச்சிரும். எப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி. அதுல இருந்து கொண்டு எனக்கு எங்க சித்தப்பா பெரியப்பா எங்க அண்ணன்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கும். காலைல எந்திரிக்கிறது, அப்படி கஞ்சி போட்ட ஒரு வேட்டி சட்டை, பாக்கெட்ல ஒரு படம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கருணாநிதி படம், அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் படம். இப்பெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் கூட கிடையாது, இன்பநிதி, அடுத்து துன்பநிதி துயரநிதி வரும். அப்போ பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே என்னமோ இராணுவ படை வீரன் கூட தோத்து போயிடுவாங்க. அப்படியே நெஞ்சு வெட்டச்சிக்கிட்டு இன்னோவா கார் அப்படி திறந்துட்டு அப்படியே இறங்குறது. இறங்கி எங்கெங்க போறீங்க? எல்லாம் சொம்படிக்குதான். அமைச்சருக்கு வாழ்க்கை சொல்ல வேண்டாம். நீங்கள் அந்த கட்சியை கடைகோடிக்கும் கொண்டு போய் சேர்த்தீர்கள். அந்த கொடியை தூக்கி கொண்டு ஓடினீர்கள். கையில் ரத்தத்தில் கலக்குமாறு பச்சை குத்தி வைத்து கொண்டு திரிந்தீர்கள். ஆனால் கருணாநிதி பச்சை குத்தி வச்சிருந்தாரா? அவர் மகன் ஸ்டாலின் வச்சிருந்தாரா? உதயநிதி ஸ்டாலின் வச்சிருந்தாரா? அவர்களுக்கெல்லாம் இது பிழைப்பு. ஆனா நாம இதெல்லாம் பிழைப்பா பார்த்தோமா? அந்த அரசியலை உயிராக நேசித்தீர்கள். அந்த அரசியலை பெண்களுக்கான இன்றைக்கு மசோதா நிறைவேற்றிட்டோம் பிஜேபி ஒரு பக்கம், நீங்க தாமதமா நிறைவேற்றிட்டீங்கன்னு திமுக ஒரு பக்கம். உண்மையிலேயே இந்த பெண்களுக்கான வாய்ப்பை இந்த கட்சிகள் கொடுத்திருக்கிறதா? ஒரு கிராமப்புற பெண்களுக்கு, ஒரு அடிப்படை பெண்களுக்கு, ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் எந்த கட்சி கொடுத்திருக்கிறது? பெரியார் சொல்லியிருந்தாரா? நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் பெரியாரின் வாரிசுகள் எல்லாம் போஸ்ட் ஓட்டுறாங்கல்ல, அதனால தெரிஞ்சுக்கணும். பெண்களே, நீங்கள் கர்ப்பப்பையை எடுத்து விடுங்கள். ஏன்? அப்போதான் நீங்கள் பெண்களாக இருப்பீர்கள், உங்களுக்கான உரிமை தரும் என்று பேசியவர் பெரியார். எல்லா பெண்களும் கர்ப்பப்பை எடுத்துணுமா? இப்ப சமீபத்தில் திக கட்சியில் இருந்த ஒருத்தரோட பேட்டி பார்த்தேன். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியா. ஜாலியா இருங்க, ஆனா பொறுப்பை ஏத்துக்காதீங்க.
என்ன மாதிரியான போக்கு இதெல்லாம்? என்ன மாதிரியான போக்கு? பெண்மைக்கு இருக்கிற அழகான ஒரு கொடையே அவளுடைய கருப்பை தான் ஐயா. அடுத்த தலைமுறையை விரிவடைய செய்யக்கூடிய கருப்பையை தூக்கி எறியுங்கள் என்று சொன்னார் பெரியார். அவருடைய கொள்கையைத்தான் பெரிதாக பிடித்துக் கொண்டு பெண்ணியத்தை போற்றுகின்றார்கள். உண்மையிலேயே எது பெண்ணியம் தெரியுமா? என்னை போன்று கரையோர கிராமத்தில் கடலோடி பிள்ளையாக இருந்த என்னை கொண்டு வந்து சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் மிகப்பெரிய ஆளுமைக்கு எதிராக நிற்க வைத்தான் அல்லவா? அது பெண்ணியம். அது பெண்ணியம். ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பிள்ளையும் சட்டமன்றத்துக்கு போக முடியும் என்ற சரித்திரம் படைத்தது நாம் தமிழர் கட்சி. 33 விழுக்காடுக்கு இன்னும் திணறிக் கொண்டிருக்கிறது பெண்ணியத்தை பேசின திமுக. பாரதிய ஜனதா கட்சி சட்டத்தை ஏத்திட்டோம், ஆனா 29 ஆகும், இன்னும் 6 வருஷம் ஆகும். 6 ஆண்டு காலம் வரை இந்த சட்டம் இருக்குமா இருக்காதா எதுவும் தெரியாது. ஆனாலும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் என்று மார்த்தட்டுது. ஆனா எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாத, ஓட்டுக்கு பணம் கொடுக்காத, அப்ராணி கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்திற்கு வராத நாம் தமிழர் கட்சி தான் 50 விழுக்காடு, சரிக்கு பாதி. அது யாராக இருந்தாலும் சரி, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறாயா வா என்று சொல்லி 50 விழுக்காடு சரிசமமாக சட்டமன்றத்தில் 117 இடம், வருகின்ற நாடாளுமன்றத்தில் 40இல் 20க்கு 20 பெண்களுக்கான இடம் சாதித்து காட்டியது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை மக்கள் இன்னும் கண்டுகொள்ளல, கடந்து போறீங்க. காசு தான் முக்கியம் என்றால் நாளைக்கு உங்கள் பிள்ளை காத்தை சுவாசிக்குமா அல்லது காசை சுவாசிக்குமா? சோத்தை தின்னுமா அல்லது காசை தின்னுமா? இந்த நிலத்தில் வாழ முடியாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதே, இன்னுமா என் மக்கள் மறந்து போனீர்கள்? இன்னுமா கடந்து போறீங்க? எந்த சூழல் நல்லா இருக்கு சொல்லுங்க. சுற்றுச்சூழல்ல 5 கொடைகள் மிகப்பெரிய கொடை. ஒன்னு மணல், இன்னொன்னு நீர், இன்னொன்னு காற்று, இன்னொன்னு மலைகள், இன்னொன்னு கடல். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நிலைகள்ல எந்த நிலையில் இந்த அரசாங்கம் கை வைக்கல? என்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்ததோ அன்னைக்கே அவங்களே சொல்லிட்டாங்க. அந்த அமைச்சரே சொன்னார், 11 மணிக்கு ஐயா ஸ்டாலின் கையெழுத்து போட போறாருன்னா 11:05க்கெல்லாம் எல்லாம் மாட்டு வண்டியை கட்டிட்டு குளத்துல இறங்கிருங்க, மக்கள் எல்லாம் போய் கடல்ல இறங்கிருங்க, அவ்வளவுதான். மணலை அள்ளி வித்துத்தான் உங்களுடைய வாழ்க்கையை போக்கணும். ஏன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க? உங்களுடைய நல்ல திட்டங்களை எல்லாம் சொல்லி வாக்கு வாங்கிட்டு போலாம் இல்லையா? இவர்களை எதிர்த்து பேசுவதற்கே இங்க யாரும் இல்லை. நீங்க எதிர்கட்சியாக அதிமுக அமர வச்சீங்க, அவங்க பிரச்சனையே பெரும் பிரச்சனை. யாரு பொதுச் செயலாளர், யார் துணை செயலாளர், யார் தலைவர், 3 டீம்னு சொன்னாங்க, 4 டீம்னு சொன்னாங்க, இப்ப 5 இருக்காமா. ஐவர் படையாக இருக்கிறது அதிமுக.
இப்ப யார் தாங்க நமக்காக நிப்பா? 30 ஆண்டு காலம் அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தணும். அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தின அறிவுச்சிறந்த பெருமக்களை பார்த்து நான் கேட்கிறேன். மணிப்பூர்ல நடந்த கலவரத்தை நம்ம வருவோம் பின்னாடி. பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்துச்சுல்ல, அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் மகன் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார், அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டார். உண்மையிலேயே அவருக்கான தண்டனை கிடைக்கப்பட்டுருச்சா? அந்த பிள்ளைகள் அழுத ஓலங்கள் உங்கள் காதில் கேட்கவே இல்லையா? அந்த பிள்ளைகள் துடித்த துடிப்பு உங்களுக்கு பொறுக்கவே இல்லையா? நம் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கா இல்லையா? யாராவது ஒருவர் அந்த கட்சியினுடைய இந்த சூழல் தெரிந்த பிறகும் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவார்களா? 4000 ரூபாய் காசு கொடுத்து விட்டு நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை அவமானப்படுத்தினால் நாம் விடுவோமா? பொள்ளாச்சியில் நடந்தா வேற யாருக்கோ நடந்ததாக நீங்க நினைக்கிறீங்களா? நம் தொப்புள் கொடி உறவு இல்லையா? எத்தனை ஆண்டு காலத்திற்கு நீங்கள் மௌனம் சாதிப்பீங்க? இப்ப விருதுநகர் மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்டத்தில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் மகன் நூற்றுக்கணக்கான பெண் பிள்ளைகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அதை புகைப்படமாக காணொலிகளாக எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டி மிரட்டி அடிச்ச காணொலி வெளில வந்துச்சு. திமுகவுக்கு வாக்கு செலுத்தின நாமெல்லாம் வெக்கி தலைகுனிய வேண்டாமா? எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம்ங்க! நாடு எந்த போக்கில் போயிட்டு இருக்கு? தெருவுக்கு தெரு சாராய கடை, தெருவுக்கு தெரு. ஒரு பொண்ணு கொடுக்குறோம், அந்த மாப்பிள்ளை குடிகாரனா இருந்தா பொண்ணு கொடுப்போமா? அவர் எப்படிப்பட்டவருங்க? அவர் தண்ணி அடிப்பாரா? அவர் ஏதாவது கஞ்சா பொட்டலம் போடுவாரா? தப்பான பசங்களோட சேர்க்கை வச்சிருக்கிறாரா? வேலைக்கு போவாரா? உதாசீனப்படுத்த மாட்டார்ல, பொறுப்பா நடந்துக்குவார்ல? எவ்வளவு பார்க்கிறோம். நம் வீட்டு பெண்ணை கொடுப்பதற்கு இத்தனை காரண காரியங்களை பார்த்து குடிக்கிறவனுக்கு பெண்ணை தரமாட்டோம் என்று சொல்லுகிற நாம் குடியை விற்கிறவங்களுக்கு நாட்டை கொடுக்குறீங்களே, நியாயமாயா இது? எத்தனை பெண்கள் தாலியை அறுத்த காசை தெரியுமா அவர்கள் நம் கண்ணு முன்னே கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. பாவப்பட்ட காசைத்தான் வங்கி கணக்கில் வந்துருச்சா வரலையா நம்ம ஏங்கி கொண்டிருக்கிறோம். பதவி ஏற்று 2 ஆண்டு காலம் தராத காசை ஏன் திமுக இப்ப தருது? ஏன் தருது? தேர்தல் வருது. சரி, 7000 கோடி ஒதுக்குனீங்க. 7000 கோடியில 1 கோடி குடும்பத்துக்கு 7 மாசத்து இருக்கு தம்பி, மார்ச் வரைக்கும் 1 கோடி குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. செக் பண்றாங்களா? புத்திசாலிங்க. ஒரு அக்கௌண்ட்டில் காசு வந்துருச்சா வரலையான்னு செக் பண்றதுக்கு 1 கோடி அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஒரு ரூபா அனுப்பியிருக்காங்க. சத்தியமா அனுப்பியிருக்காங்க. அது 1 கோடி ரூபா தம்பி. 1000 ரூபா கொடுக்கறதுக்கு 50,000 இடத்துல பேனரு, அது ஒரு 25-30 கோடி செலவாயிருக்கும். இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க தெரியுமா? அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உட்பட அந்த பணியாளர்கள் வேலை செஞ்சாங்களே, யாருக்கும் சம்பளம் இல்லை. அவங்க எங்க போராடிட்டு நிற்கிறாங்க. இது ஒரு திட்டம். அடுத்த ஆண்டு 12,000 கோடி தேவை 1 கோடி குடும்பத்துக்குனாலே. அந்த 12,000 கோடியும் எங்கிருந்து வரும்?
அதுக்காக தான் நிதியமைச்சர்னு ஒருத்தர் தேவை. அவர் விளக்கம் கொடுத்துருக்கிறார். எங்கிருந்து வரும் அப்படின்னு naamtamilar katchi கேள்வி வச்சிரும். அதனால இந்த ஆண்டினுடைய சாராய விற்பனை 45,000 கோடி, அதனால அடுத்த ஆண்டு 50,000 கோடியாக மாற்ற வேண்டும். இதுக்கு 21 கலெக்டர், ஒரு வட்ட மேசை. எனக்கெல்லாம் ஒரு காலத்தில் ஆசை இருந்தது தம்பி, IAS பரீட்சை எழுதி நாம கலெக்டர் ஆகி அந்த சைன் சைன் சைரன் காரில் நம்மளும் வரணும்னு. இப்போ எனக்கு அந்த ஆசையே கிடையாது. ஏன்? இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படித்து இன்டர்வியூவில் போய் உட்காந்து ப்ரிலிம்ஸ் எழுதி மெயின் பேப்பர் எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணி அப்புறம் வந்து சாராயம் விற்கிறது போய் உட்காரணுமா நான்? எவ்வளவு போராட்டம்ங்க, எவ்வளவு போராட்டம். ஹைட்ரோ கார்பனுக்கு போராடணும், மீத்தேன் திட்டத்துக்கு போராடணும், ஈத்தேன் திட்டத்துக்கு போராடணும், நெய்வேலி சுரங்கத்துக்கு போராடணும், அணுமின் நிலையத்துக்கு போராடணும், கடல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு போராடணும், வேலை வாய்ப்புக்கு போராடணும், மாணவர்கள் போராடணும், மீனவர்கள் போராடணும், விவசாயிகள் போராடணும், எல்லாவற்றையும் போராடித்தான் பெற வேண்டும் என்றால் எதுக்கு இந்த அரசாங்கம்? எதுக்கு இந்த அரசாங்கம்? என்னங்க, சாதியை நாங்கள் தான் ஒழிச்சு விட்டோம், சமூக நீதியை நாங்கள் தான் சரி பண்ணி விட்டோம், எல்லாத்துக்கும் சமமான பங்கீடு கொடுத்தோம். ஏன் இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் சாதியை ஒழித்த நீங்கள் ஒரு பொது தொகுதியில கூட பட்டியலின மக்களை, ஆதி தமிழ் குடி மக்களை ஏன் நிறுத்தலை? இது வரைக்கும் ஒரு இடத்துல நிறுத்தி இருக்கா? ஆனா naamtamilar katchi பல இடங்களில் பொது தொகுதிகளில் ஆதி தமிழ் குடி மக்களை, பட்டியலினத்து மக்களை, யாரும் வாய்ப்பு தராத மக்களை நிறுத்தி அழகு பார்த்திருக்கிறோம். என்னவா இருக்கீங்க அரசு? வெறும் பணம் தான் இங்க அரசியல் தீர்மானிக்கும். ஆனா தமிழ்நாட்டில் இனத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரே கட்சி naamtamilar katchi. நீங்க சிந்தித்து பார்க்கணும். ஏன் திமுக உருவாக்கப்பட்டுச்சு? காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. திமுக ஏன் உருவாக்கப்பட்டது? காங்கிரஸ் இந்தி திணிப்பை கொண்டு வந்தது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழியை வாழ வைப்பதற்காக இந்த இடத்துல உருவாக்கப்பட்டுச்சு. எந்த இடத்தில் வாழ வைத்தார்கள்? அண்ணன் கமலஹாசன் சொல்றாரு, ஏங்க ஒரு சீட்டு வேணும்னா பிக் பாஸ்ல பணம் வருது, வாங்கிக்கிட்டு ஒத்த சீட்டு கொடுங்க அப்படின்னு போய் அறிவாலயத்தில் மண்டி போட்டீங்க, கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க. கலைஞர் வந்த பிறகுதான் எல்லாரும் தமிழ் பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் தெலுங்குலையா பேசிட்டு இருந்தோம்? தெலுங்குலையா?